அயோத்தியில ராமர் கோயில் கட்டி அது திறப்பு விழாலாம் நடந்துருச்சு. இன்னும் ஒரு சில பணிகள்லாம் இருக்கு. அது ஒரு 6 மாசம் ஆகும், அது முடிஞ்சிடும் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. ராமர் கோயில் கட்டுறதுக்கு எப்போ பெர்மிஷன் கொடுத்தாங்களோ அதே டைம்ல, அதாவது 2019 அதே டைம்ல வந்து மசூதி கட்டுறதுக்கும் வந்து பெர்மிஷன் கொடுத்துட்டாங்க. இந்த கோயில் கட்டி திறப்பு விழாவே நடந்துருச்சு. மசூதி வந்து என்ன ஸ்டேஜ்ல இருக்கு அப்படிங்கிறத வந்து இந்த வீடியோல பார்க்கலாம். கொஞ்சம் ஷார்ட்டாவே முடிச்சிடலாம். So let's get started. Madan Gowri வந்துட்டார் நினைக்கிறேன். Sorry, okay, it's all right. மசூதி வந்து இப்போ என்ன நிலைமையில இருக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதுக்கு முன்னாடி மசூதிக்கு வந்து என்ன பிளான், எப்படி பிளான் இருக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா, மசூதியில வந்து ஒரு 1000 பேர் வந்து அங்கே இருக்கிற அளவுக்கு வந்து மசூதி வந்து பெருசாக இருக்க போகுது. அதில் உணவு கூடங்கள் வந்து இருக்க போகுது. இதில் வந்து ரெண்டாவது வந்து பெரிய பிளான் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எல்லா வசதிகளும் இருக்கிற அளவுக்கு வந்து ஹாஸ்பிட்டல் ஒன்று வந்து அங்கே வரப்போகுது அப்படிங்கிறத சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ இது வந்து பிளானாக இருந்துட்டு இருக்கு. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா அயோத்தியிலேருந்து 25 கிலோமீட்டர் தள்ளி இந்த இடத்த வந்து மசூதி கட்டுறதுக்காக கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த இடம் எப்படி இருக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா, கிரிக்கெட் ஆடிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல இன்னும் எந்த பணிகளும் ஸ்டார்ட் பண்ணல. அஸ்திவாரம் கூட இன்னும் ஸ்டார்ட் பண்ணல. எந்த பிளானும் ஒர்க் அவுட் ஆகல. எல்லாமே ஸ்டார்ட் கூட பண்ணல இன்னும். ஏன் இந்த கோயிலும் அந்த கோயிலும் கட்டுறதுக்கு ஒரே நாளில் தானே வந்து தீர்ப்பு வழங்கினாங்க, ஏன் இன்னும் இது ஸ்டார்ட் பண்ணல அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா, அவங்கள கேட்டு இந்த நியூஸ்லாம் நாம செக் பண்ணி பார்த்து, நாம கேட்கல, நியூஸ் எல்லாம் செக் பண்ணி பார்த்தப்போ என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஃபண்டு தான் பெரிய பிரச்சனை அப்படிங்கிற மாதிரி அவங்க சொல்லிட்டு இருக்காங்க. ரெண்டாவது வந்து ஒரு பெரிய கன்ஸ்ட்ரக்ஷன் வரப்போகுது அப்படின்னா என்ஓசிலாம் வாங்கணும் அப்படின்னு சொல்றாங்க. அந்த என்ஓசிலாம் இன்னும் சரியா இந்த கிடைக்க மாட்டேங்குது அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. எது எப்படியோ ராமர் கோயில் எப்படி அந்த இடத்துல வந்துச்சோ அதே மாதிரி மசூதியும் அந்த இடத்துல பெருசா வரும் அப்படிங்கிற நம்பிக்கையில இந்திய மக்கள் எல்லாருமே ஒத்துமையா இருப்போம் அப்படிங்கிறத இருப்போம், இருக்கிறோம் அப்படின்னு நம்பிக்கையில டடா, பாய்.